ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்றைக்கி என்னன்னா மொறு மொறுன்னு ஒரு பகடாங்க, வெறும் பகடா இல்லை, முட்டைக்கோஸ் பக்கடா. கண்டிப்பாக வீடியோவாக ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், அப்போ தான் என்னென்ன பண்ணியிருக்கேன்னு உங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட்டு கட் பண்ண முட்டைக்கோஸை நல்லா வாஷ் பண்ணிட்டு தண்ணி இல்லாமல் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. காரத்துக்காக ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, அஞ்சுலேருந்து ஆறு கருவேப்பிலை அப்படியே தூவி விட்டுக்கோங்க. ஒரு சின்ன சைஸ் இஞ்சி எடுத்து நல்லா செத்தி வச்சிருக்கேன். இது கூட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணதை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடல மாவு சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. மலைச்சாரல் மாதிரி அப்படியே பெருஞ்சீரகத்தை தூவி விடுங்க. செரிமானத்துக்காக கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஃபைனலாகவே இது கூட வந்துட்டு நான் கார்ன்ஃப்ளவர் மாவு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். நீங்கள் வந்து அரிசி மாவு இருந்தால் கூட ஆட் பண்ணிக்கலாம். அப்படியே உப்பு அப்படியே மேலாப்பில் தூவி விட்டு பசஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்கல. லைட்டாக ரெட் ஃபுட் கலர் ஆட் பண்ணி நல்லா இந்த மாதிரி பால் மாதிரி செஞ்சு எடுத்துக்கிறேன். இப்போ ஒரு சைடு எண்ணெய் நல்லா சூடாகிட்டு இருக்குது. சூடான எண்ணெயில் பொரிச்சு எடுத்தோம் அப்படின்னா நம்மளோட கிறிஸ்பியான பக்கடா ரெடி ஆயிடுச்சுங்க. வேறு லெவல் டேஸ்ட்டில் வந்து கெச்சப்லாம் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா சொர்க்கம் அப்படின்னு தான் சொல்லுவேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஈஸி அண்ட் ஹெல்த்தி ரெசிபிஸ் வேணும்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங்.